அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அகவல் உரை விளக்கம். உலகு இயல் சிறிதும் உளம் பிடியா வகை அழகு இவ் பேரருளால் அறிவது விளங்கி என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல் உரை விளக்கம். இந்த உலக விவகாரங்கள் எதுவும் ஒரு துளியும் என் உள்ளத்திலே பற்றாவகை அளவில்லாத நின் பேரருளால் நான் அறிந்து கொள்ள வேண்டியவற்றை எனக்கு விளக்கி காட்டி என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். உலகு இயல் சிறிதும் உளம் பிடியா வகை அழகு இவ் பேரருளால் அறிவது விளங்கி என்ற அகவல் வரி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு, ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். புறத்தில் சிறிதும் எவ்வகையிலும் விளங்க இல்லாத ஆன்ம சிற்றணுவு வடிவான இருந்த இச்சிறியோனையும் ஒரு பொருளென மதித்து பொருட்படுத்தி என் உள்ளத்தில் பிரியாது வீற்றுக்கொண்டு அணுவை உலகறிய வரிவிட்டதற்காக ஒரு அன்னையும் ஒரு அப்பனுமாய் புறத்தே தோற்றி கூடி அடியாருக்கு அடியர்க்கு இம்மானித உடல் ஏற்பட உதவினாய் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். உலகு இயல் சிறிதும் உளம் பிடியா வகை அழகு இல் பேரருளால் அறிவது விளங்கி என்று இந்த அகவல் வரி சொல்லக்கூடிய செய்தி. உலகில் அளவுகள் சற்றும் என் உள்ளகத்தே பற்றிடாத நிலையிலே அளவற்ற உயர் கருணையால் நான் அறிய வேண்டியவற்றை எல்லாம் விளக்கும் செய்தருளே என்று வள்ளல் பெருமான் ஏக இறைவனிடம் கேட்பதாக அமைந்துள்ள ஒரு அற்புதமான அகவல் வரி விளக்கம். இந்த பாடலை யார் கேட்கிறார்களோ, யார் படிக்கிறார்களோ அவர்களுக்கு ஜீவகாருண்யம் ஏற்பட்டு மோட்ச வீட்டின் திறவுகோலை தானாய் திறந்து கொண்டு மரணமில்லா பெருவாழ்வை அடைவார்கள் என்பது உண்மை. மூச்சை கவனி பேச்சை குறை என்று உள்மூச்சாக ஏக இறைவனை யார் நினைந்து அந்த ஏக இறைவனோடு கதாகதம் செய்கிறார்களோ அவர்களுக்கு முக்தி பாலிக்கும் என்பது உண்மை என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. என்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்று என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறோம். எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று ஏக இறைவனை நினைத்து வாழ்த்தி உயிர்கலப்பு பெற்று உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.